மறைந்திருந்த நரி வந்து வெளிய வருதுன்ற மாரி தான் எனக்கு தோணுது. ஏன்னு சொல்லமுன்னா போனா, அவர் வந்து நீட்ட பத்தி ஒரு விவகாரம் சொல்லியிருக்காரு. அவர் பேசிய அதே ஸ்டாண்டர்ட் தான் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களும் பேசுறாங்க. நிர்மலா சீதாராமனை தொடர்ந்து நாம் தமிழர் சீமான் அவர்களும் பேசுறாங்க. அதான் எக்ஸாம்பிள் பவன் கல்யாண். அவர் எப்படி கட்சி தொடங்கும்போது பிஜேபி எதிர்த்தாரோ, பின்பு இன்றைக்கு அவர் முழு சங்கியாக மாறிக்கொண்டிருக்கிறாரோ, அதே தான் வந்து இவரும். நேரடியா வந்து இதுவரைக்கும் பாஜக அவர் அட்டாக் பண்ணதா சரித்திரமே இல்ல. என்ன முன்னுதாரணம்? சிகரெட் புடிக்கிறது, சடக்கு அடிக்கிறது, அது மட்டும் இல்லாம ஒரு பேட்டியில வந்து உங்களுக்கு எந்த காட்சி புடிக்கும்னா வந்து மாமியாருக்கு சோப்பு போட்டு விடுற காட்சி புடிக்குது. ஒரு ஆதர்சன எதிர்க்கட்சியா சட்டமன்றத்தில உட்கார்றாங்க. ஒரு இடைத்தேர்தல்ல நிக்கிறதுக்கு கூட ப திராணி இல்லாம பின்வாங்கிட்டாங்க. ஒண்ணுமே இல்லாத சீமான்லாம் வந்து இடைத்தேர்தல சந்திக்கிறாரு. இவங்க ஒரு ஆதர்சன எதிர்க்கட்சி, ஆதர்சன எதிர்க்கட்சின்னு சொல்லி இடைத்தேர்தல்ல நிக்கிறதுக்கு கூட வக்கு இல்லாம சீமானுடைய கருத்துக்கள்லாம் வந்து பார்த்தோம்னா வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடா தான் இருக்கும். அ அத வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்னா, பிஜேபிக்கு முன், பிஜேபிக்கு பின். சீமான்ற அரசியல் கோமாளி. அண்ணாமலைன்ற ஒரு அரசியல் கோமாளி இருந்தாரு. அவர் இன்னைக்கு போயிட்டாரு. அவர் கூடவே இருந்த இன்னொரு கோமாளி இன்னைக்கு பயணிச்சுட்டு இருக்காரு. எப்படின்னா வந்து தன்னை வளர்த்து விட்ட ரெண்டாவது வந்து அவர் வந்து பிஜேபியோட பி டீமா நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒய் பிளஸ் பாதுகாப்பு. விஜய்க்கு எதுக்கு ஒய் பிளஸ் பாதுகாப்பு இப்போ குடுக்கணும்? அதுதான் வந்து என்னுடைய கேள்வி. ஒய் பிளஸ் பாதுகாப்பு குடுக்குற அளவுக்கு அவர் என்ன அவ்வளோ பெரிய வளர்ந்துட்டாரா? இல்ல என்ன ஒரு சமூகத்தில என்ன
vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்து பாராட்டு விழா நடத்தினார். அதில் அவர் பேசும்போது நீட் தேர்வை பற்றி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இதை பற்றி பேச நம்மளுடன் திமுக இளம் பேச்சாளர் ஆகாஷ் அவர்கள் இருக்கார். பேசுவோம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
சொல்லுங்க, நேற்று vijay அவர்களோட ஸ்பீச்சை கேட்டீங்க, அவர் ஸ்பீச்சை பற்றி சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
விஜயோட ஸ்பீச்ச கேட்கும்போது என்ன தோணுதுன்னா வந்து, மறைந்திருந்த நரி வந்து வெளிய வருதுன்ற மாரி தான் எனக்கு தோணுது. ஏன்னு சொல்லமுன்னா போனா, அவர் வந்து நீட்ட பத்தி ஒரு விவகாரம் சொல்லியிருக்காரு. அந்த ஸ்ட் அவர் பேசிய அதே ஸ்டாண்டர்ட் தான் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களும் பேசுறாங்க. நிர்மலா சீதாராமனை தொடர்ந்து நாம் தமிழர் சீமான் அவர்களும் பேசுறாங்க. இவங்கலாம் வந்து டாக்டருன்ற ஒரு கனவு மாணவர்களுக்கு இருக்கக்கூடாதுன்ற ஒரு அடிப்படையில வந்து அவர்களுடைய கருத்துக்கள வைக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில தான் வந்து இவரும் வந்து அந்த மாரி தெரிவிச்சிருக்காருன்றத தான் நான் பார்க்குறேன்.
நேற்று தினம் அவர் பேசும்போது சொல்கிறாரு, பல படிக்கிறதுக்கு நிறைய கோர்சஸ் இருக்குது, ஏன் நீட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அதை தாண்டி நிறையா இருக்குன்றாங்க.
அதாவது வந்து பாசிசத்தினுடைய ஒரே குறி என்னன்னா மருத்துவ படிப்பு. மருத்துவ படிப்பு மூலியம் தான் அவங்களுடைய முழு ஒரு அட்டாக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து தான் வந்து அதான் முன்ன சொன்னது போல அந்த சீமானுடைய பேச்சு, நிர்மலா சீதாராமன் பேச்சு, அவர்களை தொடர்ந்து இவர்களுடைய பேச்சு இருக்கு. ஏன் இப்போ நீட்டை தான் முக்கியன்றார்ல, நீட்டுடைய இம்பார்ட்டன்ஸ் அவருக்கு தெரியும்ல. நீட்டை எதிர்க்கு எதிர்க்கிறாங்கன்ற இம்பார்ட்டன்ஸ் தெரியும்ல. அதை பத்தி அவரு அவங்க கட்சி மூலியமா ஏதாச்சும் ஒரு முன்னெடுப்பு எடுக்கலாம்ல. அது எடுக்காம ஏன் நீட்டு வேணான்றாரு அவரு? ஏன்னா அவர்களுடைய அஜெண்டாவாக தான் ஆந்திராவுல எப்படி வந்து பவன் கல்யாண் இருக்கிறாரோ, அதே மாரி பவன் கல்யாணை முன்வைத்து இங்கு தமிழ்நாட்டுல விஜய் அவர்களை பாஜக இயக்குகிறது.
இப்ப விஜய் அவர்கள் வந்து முழுக்க முழுக்க பிஜேபியோட பி டீம்ன்றீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதான் எக்ஸாம்பிள் பவன் கல்யாண். அவர் எப்படி கட்சி தொடங்கும் போது பிஜேபி எதிர்த்தாரோ, பின்பு இன்றைக்கு அவர் முழு சங்கியாக மாறிக்கொண்டிருக்கிறாரோ, அதே தான் வந்து இவரும். நேரடியா வந்து இது வரைக்கும் பாஜக அவர் அட்டாக் பண்ணதா சரித்திரமே இல்லை. திமுக அட்டாக் பண்றவரு பாஜக அட்டாக் பண்ண மாட்றாரு. இந்தி திணிப்புல வந்து அ அதாவது வந்து கெட் அவுட் மோடின்னு ஒரு ஹேஷ்டேக் வந்தது. இவரு கையெழுத்து இயக்கம் நடத்தும் போது வெறும் கெட் அவுட்னு மட்டும் தான் போடுறாரு. ஏன் நீங்க கெட் அவுட் மோடின்னு போடல, இல்ல கெட் அவுட் ஹிந்தின்னு ஏன் போடல, எதுவுமே போடல? அவ்வளோ பயம். ஏன்னா வந்து இயக்குபவர்கள் அவர்கள் தான். அவர்களை எதிர்த்து இவரால செயல்பட முடியல.
வேற என்ன மாதிரியான விஜயோட போக்கு பிஜேபிக்கு ஆதரவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வேற என்ன மாதிரியான போக்குனா வந்து குடியுரிமை திருத்தச் சட்டம். குடியுரிமை திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்தது ஒன்றிய அரசு. அந்த ஒன்றிய அவர் அறிக்கை விடும்போது ஒன்றிய அரசு எதிர்க்கல, மாநில அரசு உள்ள விடக்கூடாதுன்னு சொல்றாரு. மாநில அரசு உள்ள விடக்கூடாதுன்றவர் ஏன் ஒன்றிய அரசு எதிர்க்க மாட்டீங்க? தமிழ்நாடு மொத்தமா வந்து ஒரே அணியில திரண்டு அதை எதிர்க்குதுல்ல. அப்படி இருக்கும்போது இவர் எதிர்க்காம மாநில அரசு உள்ள விடக்கூடாதுன்றாரு. அவர்களுடைய ஓனரை வந்து அவர் எதிர்க்க மாட்றாரு. அந்த இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது இவர் வந்து பிஜேபியினுடைய பி டீம். பிஜேபி வந்து இன்னைக்கு வந்து அவர்கள் வந்து திரைத்துறையில இருக்கிறவங்கள வந்து முன்னிலைப்படுத்தி அரசியல் படுத்த நினைக்கிறாங்க. அப்படிதான் வந்து கேரளால வந்து சுரேஷ் கோபி, ஆந்திரால வந்து பவன் கல்யாண், அதுக்கடுத்து தமிழ்நாட்டுல விஜயை பண்றாங்க.
ஓகே, இப்ப விஜய் சொன்ன மாதிரி இருக்கட்டும். விஜய் அவர்கள் வந்து நிறைய இளைஞர்களுக்கு முன்னுதாரணமா போய் தான் நிறைய பேர் அவரோட கட்சியில சேர்ந்து பண்றாங்க. நீங்க பிஜேபியோட பி டீம் சொல்றீங்க.
என்ன என்ன முன்னுதாரணம்? சிகரெட் பிடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, அது மட்டும் இல்லாம ஒரு பேட்டியில வந்து உங்களுக்கு எந்த காட்சி பிடிக்கும்னா வந்து மாமியாருக்கு சோப்பு போட்டு விடுற காட்சி பிடிக்குது. இதெல்லாம் தான் வந்து இளைஞர்களுக்கு வந்து முன்னுதாரணமா?
அவர் அரசியல் உள்ளே இன்னும் வரல, இப்பதான் ஸ்டார்ட் பண்றாரு. அவர் அரசியல் சம்பந்தம் இது நிறைய பேட்டிகள் இன்னும் எதுவும் கொடுக்கல.
அரசியல் உள்ளாரே வரலன்றவரு எப்படி வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரை வந்து அவரு பேச முடியும்? அரசியலுக்குள்ள வந்தா மட்டும் தானே பேச முடியும். அவர் அரசியலுக்கு உள்ள வரலன்னு சொல்றீங்க. இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறார், நாளைக்கு முதலமைச்சர்ன்றாரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி நீங்க அரசியலுக்கு உள்ள வரலன்றீங்க?
இப்ப நீட் தேர்வுக்கு நிறைய எதிர்ப்புகள் தெரிவிச்சு தமிழகத்துல முழுவதும் வந்து நிறுத்திடலாம்னு சொல்லி ஆட்சிக்கு வரும்போது சொல்லியிருந்தாங்க தேர்தல் வாக்குறுதியில. இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல வந்து நீட் தேர்வை எதிர்த்து நிறைய போராட்டங்களை இப்போ ஸ்பீச்சாவா இருந்தது, அவரோட அறிக்கையாவோ ஸ்பீச்லேயும் இருந்தது. இப்போ வந்து இல்ல அதெல்லாம் இல்ல.
அதுதான் நான் வந்து ஃபர்ஸ்ட்டு சொன்ன ஆரம்பத்தில சொன்னது மாரி, ஆட்டுக்குட்டிக்கு பின்னிருந்த நரி தெரிகிறது. எப்படி இந்திக்கு பின்னாடி சமஸ்கிருதம் இருக்கிறதோ, அதுபோல வந்து ஆரம்பத்தில அப்படி பேசிட்டு, அவர் எப்போது பிஜேபியினுடைய முழு பி டீம் ஆனாரோ, நீட்டை எதிர்க்க நீட்டுக்கு ஆதரவு தெரிவிக்க ஸ்டார்ட் பண்றாரு. நீட்டுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நீங்க சொன்னது போல வாக்குறுதியா குடுத்தீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கேத்தபடி தான் இன்னைக்கு நாங்க செயல்பட்டுட்டு வரோம். கிட்டத்தட்ட மாநில சட்டமன்றத்தில இரண்டு முறை தனி தீர்மானம். அது மட்டும் இல்லாம கையெழுத்து இயக்கம். கையெழுத்து இயக்கம் நடத்தி குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாங்க. அப்போ வந்து அதுக்கு அதோடைய கன்டென்ட் எப்படின்னு பார்க்கணும்னா, தமிழ்நாட்டுல வந்து கல்லூரிகளுக்கான நுழைவுத் தேர்வு வந்து அ குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் மூலியமா ரத்து செய்யப்பட்டது. அது மூலியமா அதேபடி வந்து இதையும் வந்து நம்ம ரத்து செய்யலான்ற ஒரு அடிப்படையில தான் கையெழுத்து இயக்கம் நடத்தி அனுப்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்றத்தில வந்து வில்சன், எங்களுடைய எம்பி வில்சன் என்ன பண்றாரு, ரெண்டு தனி தீர்மானங்கள கொண்டு வராரு. இவ்வளவும் வந்து திமுக ஒண்ணுபட, ஒண்ணுபட, ஒண்ணுபட செஞ்சுட்டு தான் இருக்குது. இத ஒழிக்கணும் சொல்லிட்டு. அதே மாரி வந்து இத நம்ம எடுத்தோம் கவுத்தோன்ற மாரி ஒழிச்சிட முடியாது. அது அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீடு கொண்டு வராங்க. இத பார்த்து அப்படியே ஆந்திரால சந்திரபாபு நாயுடு அவர்கள் கொண்டு வராரு. ஆனா சந்திரபாபு நாயுடு கொண்டு வந்தது ஒரு சரியான விளக்கம் இல்ல சொல்லிட்டு, நீதிமன்றம் வந்து அத நிராகரிச்சுடுச்சு. ஆனா தமிழ்நாட்டுல அத நிராகரிக்கல. ஏன்னா சரியான விளக்கம் குடுத்திருக்காங்க. அதேபடி தான் வந்து இந்த நீட்ட வந்து எடுத்தோம் கவுத்தோம் நம்ம ஒழிச்சிட முடியாது சொல்லிட்டு, இதுக்கு எதுக்கு ஒழிக்கணும்? இது எதுக்கு நமக்கு தேவையில்ல? இதனால என்ன பாதிப்பு? எல்லாத்தையும் வந்து தீர விசாரணை பண்றதுக்கு முன்னாள் நீதிபதி ஏ கே ராஜன் தலைமையில வந்து விசாரணை குழு அமைச்சிருக்காங்க. அவர் விசாரணை முடிச்சு அவர் வந்து அறிக்கைய சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இது படிப்படியா தான் வந்து ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீட்டுக்காக திமுக ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யலன்னுலாம் சொல்ல முடியாது. அத சொல்றவங்க என்னென்ன பண்றாங்கன்ற பண்ணியிருக்காங்கன்றதும் வந்து மக்களுக்கு தெரியும்.
நடுவுல கூட அவர் சொல்லியிருந்தாரு, வா வா பிகில பார்க்கணும் பிகில பார்க்கணும்னு சினிமா டைலாக் சொல்லி நாங்க இறங்குனா என்ன ஆகும், ஊரே சம்பிச்சிரும்னாங்க. இந்த பேரணியை எப்படி பார்த்தீங்க? திடீர்னு ஏற்பட்ட இந்த கோயம்புத்தூர்ல வந்து ஒரு ரோட் ஷோ நடத்துனாங்க.
அதாவது வந்து ரோட் ஷோன்றது வண்டியில போவாங்க. வண்டியில போம்போது அவர் வந்து ஒரு சிறந்த நடிகர். ஒரு காசு வாங்கிக் கொண்டு நடிக்கிற நடிகர் எப்படி வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராகவும், ஒரு மக்களுக்கு அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவா ஆக முடியும்? புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அந்த ரோட் ஷோல நடந்த கூத்தெல்லாம் நாங்க எல்லாருமே தான் பார்த்தாங்க. மரத்துலேருந்து குதிக்கிறது, அ ஒரு தொண்டர் வந்து மதுரையில நம்ம பார்த்தா உச்சபட்சம். அதாவது வந்து எப்படின்னா வந்து மதுரையில வந்து ஒரு தொண்டர் வந்து சால்வை எடுத்துட்டு வராரு. பின்னாடி இருக்கிறவங்க துப்பாக்கி வைக்கிறாங்க. ஒரு தொண்டருக்கு தமிழக வெற்றி கழகத்தில கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமா தலையில துப்பாக்கி வைக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவர் வந்து பிஜேபியோட பி டீமா நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒய் பிளஸ் பாதுகாப்பு. விஜய்க்கு எதுக்கு ஒய் பிளஸ் பாதுகாப்பு இப்போ குடுக்கணும்? அதுதான் வந்து என்னுடைய கேள்வி. ஒய் பிளஸ் பாதுகாப்பு குடுக்குற அளவுக்கு அவர் என்ன அவ்வளோ பெரிய வளர்ந்துட்டாரா? இல்ல என்ன ஒரு சமூகத்தில என்ன இவ்ளோ அப்ப நீங்க கேட்கலாம் நடிகரா இருந்தார்ல சொல்லிட்டு. இத்தனை காலமா நடிகரா தானே இருந்தாரு. இப்பலாம் ஒய் பிளஸ் பாதுகாப்பு குடுக்காதவரு, இப்ப ஏன் ஒய் பிளஸ் பாதுகாப்பு குடுத்தாங்க அவருக்கு?
நடிகரா இருந்து அரசியல்வாதியான கமலுக்குமே அது கொடுத்துருக்கலாம்ல.
குடுக்கலையே! அதானே பேச்சு. குடுத்திருந்தா நாங்க இந்த கேள்விய, இந்த பதில முன் வச்சிருக்க வேண்டிய இதுவே இல்ல. குடுக்கல. கமலஹாசனுக்கு குடுக்கல. அந்த மாரி பார்த்தா சரத்குமார் வந்தாரு, குடுக்கல. விஜயகாந்த் வந்தாரு, குடுக்கல. விஜயகாந்த் மக்கள் பிரதிநிதி ஆன பிறகு தான் அவருக்கு ஒரு அரசாங்க பாதுகாப்பே குடுத்தாங்க. சம்மந்தமே இல்லாம ஒரு ஒய் பிளஸ் பாதுகாப்பு குடுக்கறதுக்கான காரணம் என்ன? அந்த காரணத்த கூட ஒன்றிய அரசு வெளியிடல. எதுக்கு அவருக்கு நாங்க குடுத்தோம் சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அவருடைய சித்தாந்தம் பார்த்தீங்கன்னா, அவருடைய கொள்கையே முதல்ல தப்பு. கொள்கை தலைவர்களா ஒருத்தவங்கள வச்சிருக்காங்கல்ல, அதுவே தப்பு. ஏன்னா காமராஜர்ன்றவரு காந்தியடிகள் கூட சேர்ந்து சுதந்திரம் வேண்டும்னு போராடினாரு. தந்தை பெரியார் என்பவர் வந்து த- சுதந்திரம் என்பது வெள்ளைக்காரனுக்கிட்ட இருக்கிற அதிகாரம் க- அப்படியே பார்ப்பனர்கள்ட்டயும் உயர் சாதிகள்கிட்டயும் தான் போதே தவிர அடிமட்டத்தில் இருக்கிற அது சுதந்திரத்தை கொடுக்கல சொல்லிட்டு சுதந்திரத்தை எதிர்த்தாரு. இப்படி இருக்கும்போது சுதந்திரத்தை ஆதரிச்சவரையும் சில பல காரணங்களால் சுதந்திரத்தை எதிர்த்தவரையும் கொள்கை தலைவராக அவர் எப்படி வச்சிருக்க முடியும்? இவங்க ரெண்டு பேருக்குள்ளாரே கொள்கை முரண்பாடுகள் இருக்கும்போது இவங்களை எப்படி அவர் வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்க முடியுன்றது தான் எங்களுடைய கேள்வியா இருக்கு.
ஆ இப்ப நீங்க சொன்ன மாரி காமராஜர் கூட ஒப்பிட்டு விஜய் அவர்கள வந்து நேத்து தினத்துல வந்து பேசிட்டு இருந்தாங்க. இத எப்படி பார்க்குறீங்க?
காமராஜரை போல இவர் என்ன போராட்டம் பண்ணாரு? காமராஜரை போல இவர் என்ன ஏழ்மையா இருந்தாரு? காமராஜரை போல இவர் என்ன மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்தாரு? அதாவது வந்து மதிய உணவு திட்டம்ன்ற ஒரு திட்டத்தை எடுத்துக்கலாம். இவர் நினச்சா இவருடைய ஸ்கூல் ஒன்று கட்டியிருக்காரு. அந்த ஸ்கூல்ல ஃப்ரீயாக எஜுகேஷன் கொடுக்கலாம். ஃப்ரீயாக எஜுகேஷன் கொடுக்குறாரா? இல்லை. இவரால் இவருடைய ர- தொண்டர்கள் விடுங்க, ரசிகர்களுக்கு ஒரு படத்துக்கான ஷோ டிக்கெட்டை ஃப்ரீயாக கொடுக்க முடியுமா? இப்படி இருக்கிறவர்களை எப்படி காமராஜர் கூட ஒப்பிடுறாங்கன்றது தான் வந்து என்னுடைய கேள்வியாக இருக்குது. அதாவது வந்து அரசியல் அறிவு இல்லாமல், அரசியல் ஞானம் இல்லாமல் இன்னமும் வந்து ரசிகர்கள், திரை மோகத்தில் இருக்கிற இளைஞர்கள் மட்டும்தான் வந்து இவர்கள் வந்து இப்படி விமர்சிக்கிறாங்க. அவர் வந்து கள்ளுக்கடைக்கு எதிராக போராடினாரு. இவர் கள்ளுக்கடைக்கு எதிராக இவருடைய படத்தில் வந்து சரக்கு அடிக்காமல் இருந்திருக்கலாம், சிகரெட் பிடிக்காமல் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இவர் பண்ணார். காமராஜருடன் எந்த விதத்தில் வந்து இவர் ஒப்பிடுறாங்கன்றது எனக்கு ஒன்றுமே புரியலை. தெரியலன்னு இல்லை, புரியலை. எந்த விதத்தில் இவர் வந்து ஒப்பிடுறாங்க? ஏற்கனவே வந்து தமிழ்நாடு வந்து இவர் சொல்கிறாரு முதலமைச்சர் ஆகப்போகிறோம் முதலமைச்சர் ஆகப்போகிறேன். தமிழ்நாடு என்பது இது எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஷெட்யூல். இதை நான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிட்டு வரேன். இது வந்து எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஷெட்யூல். சென்ட்ரல் கவர்மெண்ட் யாருன்னா இங்கே இருக்கிற ரூலிங் பார்ட்டிக்கு கொள்கை ரீதியிலும் சரி, அரசியல் ரீதியிலும் சரி எதிரி. அப்படி இருக்கும்போது அவங்க வெளியிட்டிருக்கிற அறிக்கை, வேளாண்மையில் தமிழ்நாடு முதலிடம், மருத்துவ கட்டமைப்பில் தமிழ்நாடு முதலிடம், அது மட்டும் இல்லாமல் பள்ளி இடைநிற்றல் எதில் வந்து க- எந்த மாநிலம் கடைசியில் இருக்குன்னா தமிழ்நாடு கடைசியில் இருக்குது. வறுமை ஒழிப்பில் தமிழ்நாடு முன்னிலைத்துவம். இந்த மாதிரி ஜிஇஆர் ரேட்டு கடந்த அடிமைகளுடைய ஆட்சி காலத்தில் வெறும் முப்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இருந்தது. அவங்க பத்தாண்டு காலமாக ஆண்டாங்க. இந்த நாலாண்டு காலமாக ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வளர்ந்துருக்கு. அமெரிக்கா வந்து நாற்பத்தி மூணு சதவீதம் தான் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜிஇஆர் ரேட்டு, கல்வி கல்லூரிகளுக்கு வர பசங்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு, ஸ்கூலுக்கு வர பசங்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்புன்னு எல்லா துறையிலையும் தமிழ்நாடு வந்து முதன்மை மாநிலமாக இருக்குது. இன்னைக்கு வெளிநாட்டிலேருந்து வர இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் எந்த மாநிலத்தை குறிப்பிடுறாங்கன்னா தமிழ்நாடு. எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட்ல இருக்கிற மாநிலத்தை இவர் வந்து என்ன பண்ண போறாரு? செகண்ட்ல இருந்தா கூட அத ஃபர்ஸ்ட்ல மாத்துவோம்னு சொல்லலாம். ஆனா எல்லாமே ஃபர்ஸ்ட்ல இருக்கும்போது இவர் வந்து என்ன பண்ண போறாரு? ஒரு மழைக்கு ஒரு களத்துல இறங்கி நிவாரணம் குடுக்க தெரியாதவரு, எப்படி வந்து ஆட்சியில உட்கார வச்சா அவர் என்ன பண்ண தெரியும்? ஏது பண்ணுவாருன்றது தான் என்னுடைய கேள்வி.
இப்போ இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தீங்க. இப்போ விஜயோட தொண்டருக்கும் ரசிகர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
அதாவது வந்து விஜயோடைய தொண்டர்கள்ன்னு யாரும் இல்ல. ஆனா நீங்க கேட்குறீங்க தொண்டர்களுக்கும், ரசிகர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு. எக்ஸாம்பிள் நான் திமுகவுடைய தொண்டர்களை வைத்துக் கொள்கிறேன். இந்தி திணிப்பு போராட்டம். அண்ணா சொன்ன உடனேயே தீக்குளிக்க தயாராகி பல தொண்டர்கள் தீக்குளித்தாங்க. மிசா மிசால பல தொண்டர்கள் கைதானாங்க. அந்த மாதிரி விஜயினுடைய கட்சியில யாருமே இல்ல. விஜய் கூட வந்து அத தான் நம்ம அம்ஜிக்கரையிலேயே பார்த்தோம். ஒரு போராட்டம் பண்ணாங்க. சந்துள்ளார ஓடி போயிட்டாங்க. ஆனா திமுக அப்படி கிடையாது. கைதே ஆகும். மிசா எக்ஸாம்பிள் மிசா, இந்தி திணிப்புன்னு பல போராட்டங்கள் நெருக்கடி நிலையில நம்ம பார்க்கலாம். அவர்கள் தொண்டர்கள். இன்னைக்கும் வந்து கழகம் தங்கள உயர்த்துமா, உயர்த்தாதான்லாம் தெரியாம கழகத்துக்காக உழைக்கிறேன், நான் திமுக காரன்ற ஒரு உணர்வுல வந்து கழகத்துக்காக ப வேலைகளை செய்றாங்க. ஆனா இவர்கள் அப்படி இல்ல. எக்ஸாம்பிள் வைஷ்ணவிய நம்ம பார்க்கலாம். எங்க கட்சியில இருந்து வைஷ்ணவி எனக்கு ஒரு அங்கீகாரம் குடுக்கல. அதனால நான் வெளிய வந்துட்டேன்றாங்க. அது உண்மதான். அங்கீகாரம் குடுக்கல தான். அவ்வளோ ஒரு ஒர்க் பண்ண ஒரு ஆளுக்கு கூட அவங்க அங்கீகாரம் குடுக்க மாட்றாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள நம்ம தொண்டர்களா ஏத்துக்க முடியாது. ரசிகர்கள்னா விஜய் கூட ஒருத்தர் செல்ஃபி எடுத்துட்டா போதும். அவர் அதோட tamilaga vetri kazhagam பக்கம் போமாட்டாரு. அந்த மாரி அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாரும் விஜய் கூட ரசிகர்களா இருந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்கன்னா, tamilaga vetri kazhagam கூடாரம்ன்றது காலி.
ஒரு
யாருமே இருக்க மாட்டாங்க.
வெறும் அந்த ஒரு ஃபோட்டோக்காக தான்.
அந்த ஒரு ஃபோட்டோக்காக மட்டும் தான் அவர பார்க்கணுன்றதுக்காக மட்டும் தான். அதையும் தாண்டி யார் இருக்கிறான்னா, வோட்டர் ஐடி இல்லாத சின்ன பசங்க இருக்கிறாங்க. அவ அவ்வளோதான். அவங்கள யாருக்கும் வோட்டர் ஐடி இருக்காது. அதனால சின்ன பசங்க அ நம்ம டிவியில பார்த்தவர் இவரு வந்திருக்காருன்னா, ஒரு ஆசையில ஓட தான் செய்வாங்களே தவிர, அதுதான் அப்படி தான் நான் பார்க்குறேன். தொண்டர்களுக்கும், ரசிகர்களுக்குமான வித்தியாசம்.
எடப்பாடி வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொன்னாரு, நீட்டை முழுவதா தடுத்துருவோம்னு சொன்னாங்க ஆட்சிக்கு வந்தா, இது வரைக்கும் ஒன்றும் பண்ணல, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
நீட்ட பத்தி பேசுறதுக்கான எந்த ஒரு அருகதையும் அதிமுகவிற்கு கிடையாது. அதனை நான் அவர்களுடைய பாணியிலே சொல்றேன். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது நீட் வரல. எப்போது இந்த அடிமைகள் வந்து பாஜகவினுடைய கைக்கூலியா மாறி ஆட்சி கட்டில்ல அமர்ந்தாங்களோ, அன்னைக்கு இருந்த மாஃபா பாண்டியராஜன், அதாவது வந்து தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அடிமையின் கீழ் வந்த மாஃபா பாண்டியராஜன் அமைச்சராக இருக்கும்போது நீட் உள்ள வருது. நீட் வேண்டுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு விவாதம் நடக்குது. அந்த விவகாரத்தில் தம்பிதுரை உள்பட அன்னைக்கு இருந்த முப்பத்தி ஒன்பது அதிமுக எம்பிக்களும் ஆதரவும் தெரிவிக்காம எதிர்ப்பும் தெரிவிக்காம தலை தெறிக்க ஓடுறாங்க. அதை அவர்கள் ஆதரவு என்கின்ற கணக்கில் எடுத்துக்கினாங்க. அப்படி இருக்கும்போது இவர்கள் எந்த விதத்தில் நீட்டை பற்றி பேசலான்றதான் எங்களுடைய கேள்வியாக இருக்குது. நீட்டை பற்றி நீட்டு வர்றதுக்கு காரணம் நீங்கள், உள்ளே விட்டதும் நீங்கள். ஆனால் அந்த நீட்டை எதிர்த்து இன்னைக்கு இரண்டு தனி தீர்மானங்கள் கொண்டு வந்து கையெழுத்து இயக்கம் நடத்தி குடியரசுத் தலைவர்கிட்ட அனுப்பி ஏ கே ராஜன் தலைமையில் வந்து கமிட்டி அமைச்சு, அது மட்டும் இல்லாமல் வில்சன் தலைமையில் ரெண்டு தனி தீர்மானங்கள் நாடாளுமன்றத்தில் இயற்றி பேசியிருக்கிற இவ்வளோ நடவடிக்கைகள் மேற்கொண்ட எங்களை பற்றி பேச உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது அதிமுகவினர் வந்து என்ன சொல்கிறது, அவர்களுடைய கூட்டணி போல நினச்சிக்கினாங்க போல. இந்த தேர்தல்ல இல்லன்னுவாங்க, அடுத்த தேர்தல்ல கூட்டணி வைப்பாங்க. இந்த தேர்தல்ல இல்லன்னுவாங்க, அடுத்த தேர்தல்ல கூட்டணி. அந்த மாரி நீட்டுன்ற விவகாரத்த எடுத்தோ கவுத்தோம்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அதற்கு சரியான காரணங்கள் தேவை. எதற்கு வேண்டாம், ஏன் வேண்டும் சொல்றாங்க, ஏன் வேண்டான்னு ஒரு குறிப்பிட்ட மக்கள் சொல்றாங்க, அதற்கு ஏன் எதிர்ப்புகள் கிளம்புது, அந்த நீட்ல இருக்கிற சிக்கல்கள் என்ன, மாணவர்கள் எதனால பாதிக்கப்படுறாங்க, இந்த மாதிரியான பல ஒரு அறிக்கைகளை தயாரித்து உண்மையான ஒரு செய்திகளை உள்ளிட்டு தான் நம்ம வந்து நீட்டை வந்து நீக்க முடியுன்றது தான் என்னோட எங்களுடைய கேள்வியா இருக்கு. அதனால வந்து நீட் விவகாரத்தை பேசுறதுக்கு வந்து அதிமுகவுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. அதாவது வந்து இவர்களுடைய கூட்டணியில பார்க்கும்போது அண்ணாமலை சொன்னாரு, எடப்பாடின்றவர் ஒரு தற்குறி. அதுக்கு எடப்பாடி என்ன சொன்னாரு, அண்ணாமலைக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்படி மோதி கொண்டாங்க. அண்ணாமலை உச்சபட்சமா போய் அவர்களுடைய கட்சி ப- புரட்சி தலைவி, பொன்மலை செம்மல் அப்படி இப்படின்னு தியாக தலைவின்லாம் புகழ்றாங்க ஜெயலலிதா அம்மையாரை. அவர்களை வந்து எதிர்த்தார் அண்ணாமலை. ஆனா அவர்களுடைய பாஜக, அவர் இருக்கக்கூடிய பாஜக கூடனே இவங்க போய் கூட்டணி வச்சிருக்காங்க. ஜெயக்குமார் சொல்றாரு, இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ராயபுரத்துல இருந்து முடிசூடா மன்னனா இருந்தேன். எப்போ வந்து நான் அதிமுக பாஜக வந்து அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சதோ நான் வந்து தோத்து போயிட்டேன். இவ்வளவும் சொல்லியும் அதிமுக போய் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கு. இது இன்னைக்கு நேத்துன்னு இல்லை, நம்ம அன்னிலேருந்தே பார்க்கணும். நான் ஒரு தவறு செய்து விட்டேன், அதை மீண்டும் செய்ய மாட்டேன்னு சொன்னாங்க. திரும்பியும் கூட்டணி வச்சாங்க. மோடியா லேடியான்னு கேட்டாங்க, திரும்பியும் கூட்டணி வச்சாங்க. திரும்பியும் கூட்டணி முறிச்சாங்க நாடாளுமன்ற தேர்தலில். இப்போ திரும்பியும் கூட்டணி சேர்ந்திருக்காங்க. அதாவது வந்து இவர்களுடைய கூட்டணியை பற்றி பேசணும்னா வந்து வெற்று, ஒண்ணுமே இல்லை. ரெண்டும் வந்து செத்த பாம்பு. செத்த பாம்பு அடிச்சு ஒன்றும் பண்ண போறதில்லை. திமுகவினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று இன்னைக்கு வரைக்கும் பதினோரு தேர்தல் நடந்திருக்கு. அந்த பதினோரு தேர்தல்களும் திமுக ஜெயிக்குது. எடப்பாடியார் வந்து பொதுச் செயலாளராக பதவியேற்று பதினோரு தேர்தல், அதே பதினோரு தேர்தல் அதுலேயும் தோற்றுருக்காங்க. இதுல என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, ஒரு ஆதர்சன எதிர்கட்சியா சட்டமன்றத்தில் உட்காடுறாங்க. ஒரு இடைத்தேர்தலில் நிற்கிறதுக்கு கூட திராணி இல்லாம பின்வாங்கிட்டாங்க. ஒண்ணுமே இல்லாத சீமான்லாம் வந்து இடைத்தேர்தலை சந்திக்கிறாரு. இவங்க ஒரு ஆதர்சன எதிர்கட்சி ஆதர்சன எதிர்கட்சின்னு சொல்லி இடைத்தேர்தல் நிற்கிறதுக்கு கூட வக்கு இல்லாம இவங்க வந்து இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நிலைமையில இன்னைக்கு அதிமுக இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்லலாம். ஆதவ அர்ஜுனாவுக்கு என்ன அரசியல் ஞானம் இருக்கு? அவரு சொல்றாரு, அண்ணாமலை இருந்ததால கூட அந்த கூட்டணி ஜெயிச்சுது, எடப்பாடி மூஞ்ச பார்த்து யாரும் வந்து கூட்டணிக்கு சேரல. இந்த ஒரு நிலைமையில வந்து அதிமுக இருக்குதுன்னு தான் வந்து நான் சொல்லுவேன். அதாவது வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு பயந்தவங்கன்னா, இங்க வந்து ஃப்ளைட் ஏறும்போது என்ன சொல்றாருன்னா வந்து, டெல்லியில வந்து அதிமுக அலுவலகம் இருக்கு, அதை திறக்க போறேன்னு சொல்லிட்டு அங்க வந்து நாலு கார், இந்த சாமி படத்துல வந்து அந்த வில்லன் மாறி மாறி போக மாட்டாரு, அந்த மாதிரி மாறி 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 போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வீட்டில் கூப்பிட்டு விருந்து வச்சிருக்காரு. யார? அந்த அமித்ஷாவினுடைய கட்சியை சார்ந்த அண்ணாமலை அவர்கள் அம்மையார் ஜெயலலிதாவை வந்து விமர்சிக்கிறாங்க. அப்படி விமர்சிச்சவருடைய தலைமையை கூப்பிட்டு இவர் வந்து வீட்டில் விருந்து வைக்கிறாருன்னா, இவர் வந்து அந்த கட்சிக்கும் அந்த அம்மையாருக்கும் அந்த கட்சிக்கான தொண்டர்களுக்கும் இவர் எவ்வளோ ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குறாரு, ஒரு முகம் சுளிக்கிற அளவுக்கான நடவடிக்கைகள்ல இவர் ஈடுபடுறாரு. அப்படி இருக்கிறவரு எப்படி தமிழ்நாட்டை வந்து இத்தனை துறைகள்லையும் வந்து முதன்மையா கொண்டு வந்த முதல்வர பார்த்து விமர்சிக்கலான்றது தான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. அவரு கூட இந்த நீட் விவகாரத்தில என்ன பண்றாருன்னா, நீட் வேண்டான்லாம் சொல்லல. ரூரல் கம்யூனிட்டில இருக்கிற மன்னிக்கவும், அர்பன் கம்யூனிட்டில இருக்கிற பசங்கலாம் வந்து பாதிக்கப்படுறாங்கன்றது தெரிஞ்சு கூட இவர் சட்டமன்றத்திலே இவருடைய உரையில குறிப்பிடுறாரு. நீட்டெல்லாம் எழுதி தாங்க ஆவணும். அது ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு. அப்படி இருக்கிறவர் வந்து அவர பத்தி என்ன விமர்சனம் பண்றதுன்னே தெரியல. ஒரு நாங்க விமர்சனம் பண்றதுக்கு கூட ஆள் இல்லாதவரா தான் வந்து நாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள பார்க்குறோம்.
இப்போ நீங்கள் சீமான் அவர்களை குறிப்பிட்டு சொன்னீங்க, நிற்கிறது கூட ஆள் இல்லைன்னு. சீமான் அவர்களோட சர்ச்சை பேச்சு மிகப்பெரிய பேசும் பொருளாச்சு தமிழ்நாட்டில். இப்போ சீமான் வந்து சொல்லியிருக்காரு, வேடன்ற ஒரு பாடகர் வந்து என்னோட சைட்ல இருந்து தான் போயிருக்காரு அப்படின்னு.
வேடன்றவர் வந்து வலியில பாடுறாரு. இவரு காசுக்காக வேற வழி இல்லாம பேசுறாரு அப்படின்னு தான் நான் பார்க்கணும். ஏன்னா வந்து சீமானுடைய கருத்துக்கள்லாம் வந்து பார்த்தோம்னா வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடா தான் இருக்கும். அ அத வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்னா, பிஜேபிக்கு முன், பிஜேபிக்கு பின்ன்றத பார்க்கலாம். பிஜேபிக்கு முன் நான் ரத்தத்தால் வந்து கம்யூனிஸ்ட் இனத்தால் திராவிடன்னு சொன்னவரு பிஜேபிக்கு பின்னுன்னு வரும்போது, அ இந்த மாதிரி திராவிடத்தை எதிர்த்த கதைலாம் வந்து நிறைய கடந்த காலத்தில நடந்தது. இன்னைக்கு அவர் வேடன்றவர பத்தி சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் நான் சொல்றேன். வேடன்றவர் வந்து வலியில பாடுறாரு. ஈழத்தில அவர் அனுபவிச்ச வலியில பாடுறாரு. ஆனா வந்து சீமான்றவர் வேற வழி இல்லாம வந்து பாடிட்டு இருக்காரு. அதனால வந்து செத்த பாம்ப அடிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்ல. அது வேலைக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அதனால வந்து அத பத்தி பேசி நம்ம டைம வேஸ்ட் பண்ண வேணாம்.
இல்லை, சீமான் அவர்கள் குறிப்பிட்டு இருந்த இந்த வாரிசு அரசியல் திமுகவில் வந்து ரொம்ப அதிகமாக வந்து உதயநிதி அவர்களை தாக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை திமுக அவர்களை வந்து பேசுறதா இருந்தாலும் சரி, திமுக அப்படி என்ன செஞ்சிருச்சு, இத்தனை ஆ இந்த வருஷம் இத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சு திமுக இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருச்சுன்னு கேட்குறாரு.
இத்தனை வருஷங்கள்னு சொன்னா, நாங்க இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறோம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தலைமையில. அத்தனையும் நாங்க பட்டியல் போட்டோம்னா வந்து, இந்த ஒரு பேட்டின்றது பத்தாது. இந்த நான்கு ஆண்டு காலத்தில எல்லாத்தையும் சொல்ல முடியல. அவ்வளோ இருக்கு. நான் ஒரு குறிப்பிட்ட திட்டங்கள் மட்டும் சொல்றேன். கலைஞர் உரிமை தொகை சொன்னபடி செஞ்சோம். மகளிர் விடியல் பயணம், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம். அது மட்டும் இல்லாம வந்து காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டத்த கனடா அரசே செயல்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு கொரோனா பீரியட்ல வந்து அ பிள்ளைங்கலாம் ஸ்கூலுக்கு வர மறுத்துட்டாங்க. அது அவர்கள கூட்டிட்டு வரதுக்கு இல்லம் தேடி கல்வி. அது மட்டும் இல்லாம தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டம். இப்படி வந்து சாதனைகள் வந்து அடுக்கிக் கொண்டே போகலாம். அது மட்டும் இல்லாம வந்து கலை திருவிழா. அரசு பள்ளிகள்ல வெறும் படிக்கிற மாணவர்கள மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம, எந்த மாணவர்கள்லாம் திறன் இருக்கு சொல்லிட்டு ஆராய்வதற்கான கலை திருவிழா. அவங்கள கூப்பிட்டுட்டு இன்னைக்கு வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து உலக சுற்றுலா கூட்டிட்டு போயிருக்காரு. ஓ அதுக்கப்புறமேட்டு வந்து பெண்கள், பெண் காவலர்களுக்கென தனி சலுகைகள், மிகப்பெரிய சலுகைகள். வரலாற்றிலிருந்து பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய சலுகைகள் வந்து குடுத்திருக்காரு. அதுக்கப்புறமேட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து, பெண்கள் பேர்ல சொத்து வாங்குனா பத்திரப்பதிவுல வந்து குறிப்பிட்ட சதவீதம் வந்து வரி அ நீக்கம். வ வரி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இந்த மாரி வந்து மகளிர் சுய உதவிக்குழு பெருக்கம், மகளிர் சுய உதவிக்குழு வாங்குன கடன்கள் ரத்து. இந்த மாதிரி வந்து க கலைஞர் கனவு இல்லம். இந்த மாரி வந்து பல திட்டங்கள வந்து நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த திட்டங்கள் வாயிலாக தான் அனைத்து துறைகள்லயும் வந்து தமிழ்நாடு முதன்மைத்துவத்தில இருக்கு. ன்றது தான் வந்து இங்க குறிப்பிட வேண்டிய விஷயமா இருக்கு. அதாவது வந்து சீமான பத்தி.